வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர் ஃபேமஸ் திருப்பாகம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் 15 to 20 மினிட்ஸில் இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
1 கப் கடலை மாவு, 1.25 கப் அளவு சர்க்கரை. உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் இதை வந்து 2 கப்பாக எடுத்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, 1 கப் பால், காய்ச்சாத பாலே இருக்கட்டும். இந்த ஸ்வீட்க்கு ரொம்ப முக்கியமான முந்திரி பவுடர், அதாவது நீங்கள் நல்ல முந்திரியாக வாங்கி இந்த மாதிரி பவுடர் அரைச்சிக்கோங்க. இந்த ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்க முந்திரி வாங்காதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக மொறு மொறுப்பாக இருக்கிற முந்திரி தான் நீங்கள் வாங்கி இதை வறுக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்க முந்திரியை வாங்கி இந்த மாதிரி பவுடர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரத்தில் எண்ணெயும் வராது. இந்த மாதிரி அதெல்லாம் நல்லா கொஞ்சம் பவுடராகவும் ஆயிருக்கும். ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இருக்க வேணாம். இந்த முந்திரி பவுடர் 1 கப், அரை கப் நெய். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஆனால் அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். இது வந்து நான் ஸ்வீட் செய்யறதுக்குன்னே வச்சுருக்க கடாய், ஹிண்டாலியம் கடாய். அதனால் வந்து நான் இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்கிற 1 கப் கடலை மாவு இதை சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம வச்சுருக்கிற 1 கப் பால், அப்புறம் 1.25 கப் சர்க்கரை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் சர்க்கரை இன்னும் வேணும்னா கூட நீங்கள் ஸ்வீட்க்கு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி பவுடர் 1 கப். இப்போது முந்திரி பவுடருக்கு அடுத்தது நெய் போட்டுக்கலாம். நீங்கள் எல்லாமே எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அந்த ஒரே கப்பை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். இப்போது இது எல்லாமே கட்டி இல்லாமல் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி கிளறிக்கோங்க. எதுவுமே உங்களுக்கு கட்டி ஆகாது. அந்த பால், சர்க்கரை, நெய் எல்லாமே இது கரெக்டாக இருக்கும். கட்டி இல்லாமல் மட்டும் கிளறிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிளறினாலே அது கட்டி இல்லாமல் வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா எல்லாமே இதுவாகிடுச்சு. இது கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கூட நம்ம அடுப்பில் சூடு பட்டோன்னே அந்த சர்க்கரை இலகும் போதும் அதுவே நல்லா இலகிடும். இப்போ இது ஃபுல்லாக நம்ம ஒன்று மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது அடுத்தது நம்ம அடுப்பில் ஏற்ற வேண்டிதான். இப்போ அடுப்பில் எடுத்து வச்சோன்னே நம்ம வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் குங்குமப்பூ இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வந்து கடலை மாவுன்றனால கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் இதை கைவிடாமல் கிளறுங்க. இது வந்து கைவிடாமல் கிளறல தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸி தான் இது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவே போதும். இப்போ பாருங்க, முன்னை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சுருண்டு வர ஆரம்பிக்குது. ஆனால் இந்த சைட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா எல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளோ சுருண்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். நெய் இன்னும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறது, வேறு எதுவும் கிடையாது. இன்னும் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இது பண்ணிக்கும் போது அது திரும்ப இலக ஆரம்பிக்கும். இலக ஆரம்பிச்சுட்டு அடுத்தது எல்லாமே நெய் வர வெளியே ஆரம்பிக்கும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதுவாகிடு வந்துருச்சு, ரெடியாகி வந்துருச்சு. அவ்வளோதான். இது வந்து ரொம்ப இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டிருக்கனால இந்த சைட்லாம் அவ்வளோ ஒட்டாது, ஏன்னா இலகி இலகி வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோதான், ரெடி. இப்போ நம்ம இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஆறின பிறகு இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், நம்ம சூப்பரான திருப்பாகம் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் திரும்பவும் ரெண்டாவது தடவை செய்கிற அளவுக்கு இந்த டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Bye bye friends.